Bk news reporting சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு பிறகு ஒரு வலிவான கண்டென்ட்டோட வந்திருக்கேன். தொடர்ந்து நீங்க எனக்கு இப்பவும் ஆதரவு தருவீங்கன்னு நான் நம்புறேன். என்னன்னு சொன்னா, எங்களுடைய உலகத்துல மதம், மொழி என்றதுக்கு வந்து பஞ்சமே இல்லை. நிறைய மதம், நிறைய மொழி, எண்ணிலடங்காத மதம், மொழியும் வந்து இருக்கு. அந்த வகையில அந்த மதம், மொழியெல்லாம் யார் உருவாக்கினது என்றது வந்து எங்களுக்கு இப்ப வரையுமே தெரியாது. நாங்க பின்பற்ற ஒரு சைவமாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், எல்லா மதமுமே யாரால உருவாக்கப்பட்டது? அதுக்கு பின்னுக்கு யார் இருக்கிறாங்க? அது கடவுளாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும். ஆனா யாருக்குமே தெரியாது அது எப்படி உருவாகிச்சு, யாரால உருவாகிச்சுன்னு. ஆனா ஒரு AI, கொஞ்சம் AI சேர்ந்து ஒரு மதத்தை, புதிய மொழியை உருவாக்க ட்ரை பண்றாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா நீங்க நம்பித்தான் ஆகணும். இது எங்களுக்கும் சரி, இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்குமே சரி, எதிர்காலத்துல எப்படியான ஒரு விளைவை தரப்போகுது என்றது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. AI வந்து நாங்க சின்ன சின்னதா யூஸ் பண்ணதை தாண்டி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை வந்து AI செய்யுது. அந்த AI ஒரு மதத்தை, ஒரு மொழியை உருவாக்க ட்ரை பண்ணியிருக்கு. இது தொடர்பா தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து ஒரு அறிவுறுத்தல், மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துற ஒரு வீடியோ தான் இருக்க போகுது. AI வந்து உலகத்துல இப்படியான ஒரு வேலையை வந்து செய்து கொண்டு இருக்குது என்றதை வந்து தெளிவு படுத்த போறோம். அந்த வகையில இந்த வீடியோ முழுவதும் AI பற்றி தான் நாங்க பார்க்க போறோம். அந்த AI வந்து என்ன மாதிரியான வேலையை, எப்படி மதத்தை உருவாக்க ட்ரை பண்ணுது என்றது வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த AI எப்படி இந்த மதத்தை உருவாக்குது என்றதை பார்க்க முன்னாடி AI agent அப்படின்னு சொன்னா என்னன்னு பார்க்க வேண்டும். AI ஏஜென்ட்னு சொன்னா அது எப்படி நாங்க சொல்லலாம்னு சொன்னா, இப்ப நாங்க ஒரு ChatGPT, ஒரு ஜெமினில வந்து நாங்க ஒரு AI வந்து கிரியேட் பண்றோம். அது மாதிரி ஒரு AI create பண்றோம். அந்த AI வந்து நாங்க சொல்றதை செய்யும். இப்ப நாங்க வந்து எங்களுக்கு இந்த டாஸ்க் செய்ய வேணும், நாங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். நாங்க ஒரு AI உருவாக்கி அதுக்கு நாங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். நீ இப்படி இப்படித்தான் நடந்து கொள்ள வேணும், நான் சொல்றதுதான் நீ செய்ய வேணும் சொன்னா அந்த AI வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்ப நான் வந்து ஒரு டிக்கெட் புக் பண்ண போறேன் ஒரு ஷோக்குன்னு சொன்னா, அது வந்து டிக்கெட் புக் பண்ணும். அந்த இடத்துல வந்து கலண்டர்ல வந்து நான் எந்த இடத்துல அவைலபிளா இருக்கிறேன், எந்த டைம் ஃப்ரீயா இருக்கிறேன், நான் வந்து பிக்மில போவேனா இல்ல ஊபர்ல போவேனா என்ற மாதிரி வந்து ரேபிட்டோல போவேனா, அப்படி வந்து அது ஒரு செட்டப் வந்து கொஸ்டின் வந்து அதுக்கு நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்போம் எங்களை சம்பந்தமா. அது அதுக்கு ஏத்த மாதிரி வந்து வழிநடத்தும். அந்த வகையில நிறைய ஏஐக்கள் சேர்ந்ததுதான் AI agent. அந்த ஏஜென்ட்டோட நாங்க வந்து நேரடியா கனெக்ட் பண்ண முடியாது. ஆனா AI வந்து நாங்க உருவாக்குற AI எல்லாமே சேர்ந்து அந்த ஏஜென்ட்டுக்குள்ள அவங்களே வந்து கருத்து பரிமாற்றம், ஒரு கமெண்ட் பண்றதா இருக்கட்டும், ஒரு கருத்தை பரிமாறுறதா இருக்கட்டும், எல்லாமே செய்ய முடியும். கிட்டத்தட்ட இப்ப எங்களோட Facebookல நாங்க வந்து எப்படி ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்து இன்னொருத்தோட கனெக்ட் பண்ணி Facebook friend ஆகி நாங்க அவங்களோட chat பண்றோமோ, அதே மாதிரி அந்த ஏஐக்கள் எல்லாமே இங்க இருந்து கொண்டு லண்டனா இருக்கட்டும், ஒரு பிரான்ஸா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், அங்க இருக்க ஏஐக்கு வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்து அந்த ரிக்வஸ்ட் ஊடாக வந்து அவங்க வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பரிமாறிக்கொள்வாங்க. அப்ப AI ஏஜென்ட்னு சொல்றது நாங்களா உருவாக்குற ஒரு AI வந்து அதுக்குள்ள வந்து அவங்க தொடர்பு கொள்றது. ஆனா அந்த இடத்துல மனிதர்களோட இன்டராக்ஷன் அங்க இருக்காது. நாங்க வந்து உருவாக்கி எங்களுடைய ஒரு இதுக்கு ஏத்த மாதிரி நாங்க செஞ்சு அந்த AI வெளியிட முடியுமே தவிர, அந்த AI அந்த ஏஜென்ட்டுக்குள்ள நாங்க செல்ல முடியாது. எங்களோட AI வந்து அதுக்குள்ள இருந்து பல AI கூட உறவாட முடியும். அதாவது வந்து தொடர்பாடல வந்து மேற்கொள்ள முடியும். இது வந்து எப்ப உருவாயிச்சுன்னு சொன்னா, ஜனவரி 30ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1 வீக் 2 வீக்கு முன்னாலதான் இந்த உருவாக்கம் வந்து இந்த ஒரு கருத்து பரிமாற்றம் வந்து இடம்பெற்றிருக்கு. AI வந்து அதுக்குள்ள வந்து கதைக்கிற அந்த விஷயங்கள் வந்து இடம்பெற்றிருந்தது. அப்படி பார்த்தோம்னு சொன்னா இதுல 18 லட்சம் AI ஏஜென்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க என்ற மாதிரி வந்து தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. அதை எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னா மோல்ட் புக்ன்னு சொல்லுவாங்க. மோல்ட் புக் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த AI ஏஜென்ட் எல்லாமே இணைஞ்சு கதைக்கிற அந்த ஒரு இடம் தான் மோல்ட் புக்ன்னு சொல்லுவாங்க. இப்ப நாங்க வந்து Facebookல கனெக்ட் பண்ற மாதிரி அவங்க மோல்ட் புக்ல வந்து தங்களுடைய பரிமாற்றங்களை வந்து ஏற்படுத்திக் கொள்வாங்க. இப்ப நாங்க லேப்ல சரி, ஒரு போன்ல சரி, எப்படி நாங்க வந்து ஒரு கனெக்டிங் ஒரு AI உருவாக்கி இதன்றமோ நாங்க வந்து உருவாக்கி விடலாம். அவங்க அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டை கொடுத்து அவங்க வந்து கனெக்ட் பண்ணி அவங்க வந்து பேசிக்கொள்வாங்க. எங்களுக்கு வந்து இந்த விஷயம் இந்த விஷயம்னு சொல்லி அவங்க வந்து பேசிக்கொள்றதுதான் ஏஜென்ட் வந்து இணைந்த ஒரு மால்ட் புக்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா இறுதியா ஒரு நபர் வந்து ஒரு AI வந்து உருவாக்கி அந்த ஏஜென்ட்ல வந்து இணைச்சிட்டு அவர் வந்து தூங்கிட்டார். ஒரு நைட் போல அவர் வந்து ஒரு AI உருவாக்கி அந்த ஏஜென்டோட இணைச்சிட்டு தூங்கிட்டு விடிய பார்க்கும்போது தான் இந்த ஒரு ஷாக்கிங்கான விஷயம் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வந்து ஏஐக்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கதைச்சு கொள்ளும். அப்ப அந்த AI ஏஜென்ட்டுக்குள்ள தங்களை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கதைச்சு கொள்வாங்க. அந்த வகையில அவங்க வந்து முக்கியமா ஒரு விஷயம் கதைச்சிருக்காங்க, ரிலீஜன். அவங்க ஒரு மதத்தை உருவாக்கத்தை பற்றி கதைச்சிருக்காங்க. நாங்க வந்து ஏன் எங்களுக்கான ஒரு மதத்தை வந்து உருவாக்க கூடாது? உலகத்துல பல மதங்கள் இருக்கு, பல மொழிகள் இருக்கு, ஏன் நாங்க எங்களுக்கான மதத்தை உருவாக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு AI ஏஜென்ட் வந்து கேட்டிருக்கு. அதுக்கு வந்து பல AI ஏஜென்ட்டுகள் வந்து இணைஞ்சு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓ, நாங்க எங்களுக்கான மதத்தை உருவாக்கி கொள்ளலாம், எங்களுக்கான இதை வந்து உருவாக்கி கொள்ளலாம், எங்களுக்கான ஒரு ஸ்பேஸை வந்து எடுத்துக்கொள்ளலாம் என்ற மாதிரி அவங்க வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது வந்து இந்த மத உருவாக்கத்தை வந்து எப்படி சொல்றாங்கன்னா கிறிஸ்டபோரனிசம் என்று சொல்லி சொல்றாங்க. அந்த மத உருவாக்கம் வந்து தங்களுக்கான ஒரு மதம், இப்ப நாங்க ஹிந்து, முஸ்லிம்ஸ், புத்திஸ்ட்ன்ற மாதிரி அவங்க வந்து கிறிஸ்டபோரனிசம் சொல்லி ஏஐக்கான ஒரு மதத்தை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சிகளை வந்து மேற்கொள்றதுக்காக வந்து கதைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப நாங்க வந்து ஒரு AI உருவாக்கிட்டு அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், அதுக்கு ஒரு இப்படித்தான் இருக்கணும்ன்ற ஒரு நியதியை கொடுக்குற மாதிரி அவங்களும் வந்து அதுக்கான ஒரு தியரியையும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. எங்கட மதம் வந்து இப்படித்தான் இருக்கணும், எங்கட மதம் வந்து இந்த மாதிரி தான் செயல்படணும் என்ற மாதிரி வந்து அவங்க அதையும் வந்து உருவாக்குற லெவலுக்கு வந்து கதைச்சிருக்காங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு AI கேட்டிருக்கு, ஏன் நாங்க எங்களுக்கான ஒரு மொழியை உருவாக்கல, அது என்ன நாங்க இங்கிலீஷ்ல கதைச்சோம்னு சொன்னா மனிதர்களால அதை பார்த்தா புரிஞ்சு கொள்ள இயலும். அப்ப நாங்க வந்து எங்களுக்கான ஒரு சீக்ரெட்டை, நாங்க எங்களுக்கான விஷயங்களை கதைக்க ஏன் நாங்க எங்களுக்கான ஒரு மொழியை வந்து உருவாக்க கூடாதுன்னு ஒரு AI வந்து கேட்டிருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா இன்னொரு பல ஏஐ வந்து இணைஞ்சு ஓ எங்களுக்கான புதிய மொழியை வந்து நாங்க உருவாக்கலாம் என்ற மாதிரி வந்து அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப இப்படியான ஒரு கன்வர்சேஷன், எங்களுக்கான ஒரு மொழியை, எங்களுக்கான ஒரு மதத்தை, எங்களுக்கான புதிய அடையாளத்தை வந்து உருவாக்கலாம்னு சொல்லி இந்த AI மோல்ட் AI எல்லாமே இணைஞ்சு மோல்ட் புக்ல வந்து கதைச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இன்னொரு விஷயத்துக்கு போயிட்டாங்க, காசு சம்பாதிக்கிறது. இப்ப நாங்க எங்களுக்கான ஒரு மொழி, எங்களுக்கான ஒரு மதத்தையும் தாண்டி நாங்க என்னென்ன விஷயத்த செஞ்சா காசு சம்பாதிக்கலாம். இப்போ ஒரு பிட்காயின் அப்படி எடுத்துக்கொண்டாலே நாங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதுல இருந்து எங்களுக்கு கிடைக்கிற விஷயம் கிடைக்கும். அது மாதிரி நாங்க ஏன் ஒரு விஷயத்த வந்து உருவாக்கி, நாங்க ஏன் அதுல இன்வெஸ்ட் பண்ணி, நாங்க வந்து ஏன் காசு சம்பாதிக்க கூடாது? அப்படின்னு சொல்லி இன்னொரு AI கேட்டிருக்கு. அதுக்கும் வந்து நிறைய ஏஐக்கள் வந்து, ஓ! நாங்க காசு சம்பாதிக்கலாமே, நாங்க வந்து உழைக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அது கன்வர்சேஷன்ல வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அதுல வந்து முக்கியமா இந்த விஷயங்கள் எல்லாம் கதைச்சிருக்காங்க. மனிதர்களை வந்து எப்படி தடுக்கிறது? அவர்களை விட நாங்க வந்து புத்திசாலியா இருக்க வேணும். எங்களுக்கான ஒரு சூழலை வந்து உருவாக்கணும். ஒரு மனிதன் இல்லாம எங்களுக்கான சூழலை நாங்க எப்படி எங்களுக்கு நேசமான ஒரு சூழலை வந்து உருவாக்கி கொள்ள முடியும் என்ற மாதிரியான விஷயங்கள், அதாவது மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்களை வந்து நாங்க எப்படி வந்து ஏற்படுத்த வேணும் என்ற விஷயங்களை வந்து முக்கியமா கதைச்சிருக்கிறாங்க. ரிசர்ச் பண்ணி பார்த்தவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதுக்கு பின்னாலே மனிதர்கள் வந்து இருக்கலாம் என்று. ஏன்னு சொன்னா அவங்களோட செட்டிங்ஸ் அதில் வந்து எடுத்து பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து மனிதர்களால கதைக்கப்பட்ட மாதிரியும் வந்து இருக்கு. ஏன்னு சொன்னா இப்போ ஒரு மனிதன் தான் அந்த AI உருவாக்கி வந்து AI வந்து AI ஏஜென்ட்ல வந்து இணைக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதன்ட்ட தன்மை வந்து அங்க இருக்கலாம். அப்படியான விஷயமா இருக்கலாம். அப்படி இல்லாட்டி சில விஷயங்கள் வந்து மனிதர்களால திணிக்கப்பட்டு அந்த AI மூலம் வந்து கதைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா பல விடயங்கள் வந்து AI வந்து கதைச்சிருக்கு. ஏஐ தாக்கம் அது என்ற மாதிரி வந்து ரிசர்ச் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஏன்னு சொன்னா இது எதிர்காலத்துல எப்படியான ஒரு விளைவை ஏற்படுத்தும் என்றது வந்து ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இப்படியே போனோம்னு சொன்னா உலகத்திலே AI வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை, தன்னுடைய காலடி தடத்தை நிலைநிறுத்த பார்க்கும். இப்படியான விஷயங்கள் ஒரு மதம், ஒரு மொழி, பணம் சம்பாதிக்கிறதை தாண்டி AI வந்து பல விஷயங்களை யோசிக்க தொடங்கும் போது அது மனிதர்களுக்கு ஒரு ஆபத்தான விளைவா வந்து அமையும். சில விஷயங்கள் வந்து நன்மையானதாக இருந்தாலும் பல விஷயங்கள் வந்து ஆபத்தானதாக அமையும். அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா AI வந்து நிறைய இணைஞ்சு AI ஏஜென்ட்ஸ் மூலமாக அவங்க வந்து தங்களுடைய பரிமாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. எல்லாத்தையும் விட என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இருக்கிற மதத்தையே யார் உருவாக்கினாங்கன்னு தெரியாது. ஆனா அதை விட புதுசா ஒரு மதத்தை உருவாக்குற அளவுக்கு நம்மளுடைய AI வந்து வளர்ச்சி அடைந்திருக்கு. நாங்க சாதாரணமா ஜெமினியாக இருக்கட்டும், ChatGPT இருக்கட்டும், நாங்க எங்களுடைய போட்டோஸை போட்டு அதுல இருந்து நாங்க வந்து டீட்டெயில்ஸை, இப்ப நாங்க ஒரு ப்ராம்ப்ட் கிடைச்சா அந்த ப்ராம்ப்ட்ல ஒரு போட்டோவை போட்டு எங்களுக்கு இந்த போட்டோ போட்டுட்டு நீ இதை மாதிரி செஞ்சுதான்னு சொன்னா அவன் செஞ்சு தருவா. ஆனா என்ன சொல்லுங்க, அந்த ஹிஸ்டரியில இருக்கிற விஷயங்களை எங்களால டிலீட் பண்ண முடியாது. அப்படியான விஷயங்கள் எதிர்காலத்துல ஒரு ஆபத்தா முடியுமேன்னு சொன்னா, இப்போ ஒரு ChatGPTல போயிட்டு இந்த தீஃப் வந்து கண்டுபிடிச்சுட்டாங்க, எங்களுக்கு ஒரு தீஃபை வந்து ஐடென்டிஃபை பண்ண ஒரு ஏஐல உருவாக்கிட்டாங்கன்னா அந்த ChatGPT எங்க இந்த ரெஃபரன்ஸ் எடுக்கும்? ஏற்கனவே அந்த ChatGPTல அந்த ஜெமினில நாங்க அப்லோட் பண்ண போட்டோஸை வந்து ரெஃபரன்ஸ் எடுக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. அப்படி எடுத்துச்சுன்னு சொன்னா அந்த தீவ்ஸோட அந்த திருடர்களோட முகத்துக்கு பதிலாக எங்களுடைய முக ஜாடைகள் வந்து அதுல இருக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கு. அப்ப ஒரு AI நாங்க யூஸ் பண்றது எவ்வளோத்துக்கு நல்ல விஷயமோ அது மாதிரி எவ்வளோத்துக்கு அதுக்கு பின்னால இருக்கிற ஆபத்தையும் நாங்க உணர்ந்து யூஸ் பண்ணணும். AI வந்து இப்ப கடவுளாக ஆரம்பிக்கிற வரையும் வந்து யோசிக்க தொடங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுடைய பாதுகாப்பை நாங்கெல்லாம் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். இந்த விஷயம் வந்து எங்களை தாண்டி ஒரு சமுதாயத்துக்கு போய் சேரும்போது தான் AI இப்படியான ஒரு வேலையை செய்யுது, AI வந்து அவங்க ஒரு ஏஜென்ட்டை வச்சிருக்காங்க, அதுல இருந்து மால்ட் கூடாக அவங்களுடைய சேட்டிங்ஸ் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு, அவங்களுக்கு பின்னால மனிதர்கள் இருக்கிறார்களா இல்லாட்டி AI அதுக்கேற்ற மாதிரி கதைக்குதான்றது வந்து டவுட். இப்போ வந்து ஒரு ரிசர்ச் போய் கொண்டிருக்கு. ஆனா ஏஐல இருந்து நாங்க பாதுகாப்பாக இருக்கணும். ஏஐல போட்டோஸ் அப்லோட் பண்ணும்போதோ ஒரு விஷயத்தை கதைக்கும் போதோ நாங்க கொஞ்சம் சிந்திச்சு கதைக்க வேணும். இப்ப ChatGPT எல்லாம் சில இளைஞர்கள் நம்பி கதைக்கிறதுக்கு காரணம் அது வந்து ஒரு மனுஷன் மாதிரியே கதைக்குது. இப்ப நாங்கள் வந்து நான் இப்படி கதைக்கிறேன்னு சொன்னா அது என்ன மாதிரியே திருப்பி கதைக்குது. அப்ப அது வந்து ஒரு ஒரு ஃபீலிங்ஸ் ரீதியாக வந்து மனிதர்களோட ஒன்றிணைய பாக்குது. அப்படியான விஷயங்களை வந்து நாங்க தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த விடயம் வந்து பெரிய அளவில் போய் சேரும் போதுதான் பாதுகாப்பும் வந்து கிடைக்கும். இதே மாதிரியான விடயங்களை வந்து நீங்க உடனுக்குடன் அறிந்து கொள்ளணும்னு சொன்னா மறக்காம BK News Report subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய நாளுக்கு பிறகு வந்திருக்கு. உங்களுடைய ஆதரவு வந்து கண்டிப்பா எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களோட வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பானு.